ஆன்றோர் வாழ்த்துரைக்க, ஆயிரமாய் பூச்சொரிய, மங்கை திருமகளாய் மணவரையில் காத்திருக்க, நாதஸ்வர மேளங்கள் நல்லதொரு வாழ்த்திசைக்க, நங்கை திருக்கழுத்தில் நம்பி அவன் நான் பூட்ட, கட்டியவன் கட்டழகை கடைக்கண்கள் அளவெடுக்க, மெட்டியவன் பூட்டிவிட மெல்லியால் முகம் சிவக்க, இவள் பாதியவன் பாதி என்றிணைந்திட்ட மணவாழ்வில் இல்லறத்தின் இலக்கணமாய் இரு மனமும் வாழியவே. திருமணத்தின் இன்பங்கள் திகட்டாது தொடர்ந்து வர ஓருயிராய் ஆருயிராய் மணமக்கள் வாழியவே. அனைவருக்கும் ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக வணக்கம். நம்ம ராஜதமிழ் திருமண தகவல் மையம் தென் தமிழகத்திலேயே முதன்மையான திருமண தகவல் மையம். அனைவருக்கும் பதிவு இலவசம், புரோக்கர் கமிஷன் கிடையாது. ஒரு ஜாதகம் முழு முகவருடன் பெற்றுச் செல்ல ரூபாய் 40 மட்டுமே. தொடர்புக்கு 8825725865. இன்றைக்கான வரன் அறிமுகம். மணமகனின் பெயர் ஏ கார்த்திக். இவங்களோட பதவி எண் 610548. இவங்களோட பிறந்த தேதி 13/12/1995. வயது 28. உயரம் 5 அடி 5 அங்குலம். நிறம் சிவப்பு. இவங்களோட நட்சத்திரம் கார்த்திகை, ராசி ரிஷபம். இவங்களோட இருப்பிடம் வத்தலகுண்டு. கார்த்திக் அவங்க MBA படிச்சிருக்காங்க. நிலக்கோட்டையில் சூப்பர்வைசராக மில்ல பணிபுரிகிறாங்க. இவங்களோட மாத வருமானம் 25,000 ரூபாய். இவங்க +2 அல்லது டிகிரி படித்த அன்பான இல்வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. கார்த்திக் அவர்கள் எதிர்பார்த்த நல்ல குணமுள்ள மணமகள் அமைய ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு ராஜதமிழ் திருமண தகவல் மையத்தை அணுகவும். நன்றி, வணக்கம்.